ஹாய் ஹலோ நண்பா, ரொம்ப கேப்புக்கு அப்புறம் நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம ஐயப்பன் பயணத்துலேருந்து நம்ம வீடியோவை ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து சபரிமலைக்கு போட்டு ஒரு 48 நாள் கழித்து நாங்கள் சபரிமலைக்கு கிளம்புனோங்க. ஆனால் இது எப்போ வீடியோ தான். புயல் மிக்ஜாம் புயல் வந்ததில் 5ஆம் தேதி அன்றைக்கி நாங்கள் கிளம்புன பயணம் என்னால் டக்குன்னு அப்லோட் பண்ண முடியும். அதனால தாங்க இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம எரிமலையில் நம்ம கூட கன்னிசாமி வந்ததுனால எரிமலையில் போய் பேட்டெல்லாம் துருவிட்டு ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா அவ்வளோவா கூட்டம் இல்லை. நாங்கள் நிம்மதியாக நெக்ஸ்ட் நம்ம ஐயப்பனை பார்த்தது போது என்னென்ன நடந்தது எல்லாத்தையும் நெக்ஸ்ட் வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஐயப்பன் கோயிலில் இல்லை முதல்ல வந்து சாமிங்க, அந்த கன்னிசாமிங்க எல்லாம் இங்கே வந்து கலர் பொடியெல்லாம் பூசிட்டு டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மறக்காமல் நீங்கள் மாலை போடுறதுனாலும் ஒரு வாட்டி மாலை போட்டுட்டு நீங்கள் முதல் வாட்டி கன்னிசாமி போடும்போது இந்த பார்ப்பீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் ஐயப்பன் கோயிலுக்கு போகிற பம்பாலேருந்து ஆரம்பிக்கலாம்.
Thank you நண்பா,
நீங்கள் போகும்போது எரிமலையில் எவ்வளோ கூட்டம் இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.